வீடியோ பார்க்குற உண்மையான உள்ளங்கள் எல்லாருக்கும் மத்தியான வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லிட்டு நம்புகிறேன். இன்றைக்கி சமையல் செஞ்சுட்டு நம்ம சின்னதாக நம்மளுடைய வீடியோவில் ஒரு குட்டி கதை பார்த்துடுவோமா? ஒரு ஊரில் ஒரு பெரிய பணக்காரர் இருந்தாராமா. அவர்கிட்ட நிறைய பணம் இருக்கிறதுனால அவர் எந்த ஒரு வேலைக்கும் போக மாட்டாராமா. அவருக்கு பார்த்தீங்கன்னா எப்போ பார்த்தாலும் முடியல முடியல அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நோய் வந்துட்டே இருக்குமா. பணத்தோட கூட சேர்த்து நிறைய உடம்புல நோய்களையும் வச்சுருந்தாராம். கூடவே பணக்காரர் அப்படிங்கிற பணத்திமுறும் வச்சுருந்தாராமா. ஆனால் அவருடைய மனைவி பார்த்தீங்கன்னா ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்த பொண்ணாமா, ரொம்பவே திமிரு இல்லாமல் நல்ல பொண்ணாமா. வீட்டு வேலை எல்லாமே அந்த பொண்ணு தான் பார்க்குமா. இவருடைய உடம்புல இருக்க நோயை தீர்க்கறதுக்காக ஊர் உலகத்தில் இருக்கிற அத்தனை ஹாஸ்பிட்டல்களும் அப்புறம் நாட்டு மருந்து கடை அப்படின்னு சொல்லிட்டு சித்தர்கள் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எல்லா இடமும் சுற்றி வந்தாராம். அந்த மாதிரி சுற்றி வர டைமில் ஒரு வைத்தியர்கிட்ட போனாராம். அந்த புத்திசாலி வைத்தியர் என்ன பண்ணாராமா, இவருக்கு கூடவே பணத்திமிரும் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அவர் ஒரு மருந்தை கொடுத்தாராமா. அந்த மருந்தை எப்போ சாப்பிட சொன்னார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் உடம்புல இருந்து நிறைய வேர்வை வர டைமில் நீங்கள் இந்த மருந்தை எடுத்துக்கோங்க, அப்போ தான் உங்களுக்கு இருக்கிற நோயெல்லாம் சரியாகும் அப்படின்னு சொன்னாராமா. அதை கேட்டுட்டு அந்த பணக்காரரும் அந்த மருந்தை வாங்கிட்டு வந்து வீட்டில் உக்காந்துட்டு எப்படா நம்ம உடம்புல வேர்வை வரும் இந்த மருந்தை சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டே இருந்தாராமா. இதை பார்த்து அவங்களுடைய மனைவி சொன்னாங்களாமா, நீங்கள் இந்த மாதிரி ஏசியில் உக்காந்துட்டே இருந்தால் எங்கேருந்து வேர்வை வரும், வாங்க என் கூட ஒரு காய் கட் பண்ணுறது இல்லை கடைக்கு போகிறது இந்த மாதிரி சின்ன சின்ன வேலையை செய்யுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு வேர்வை வரும் அப்படின்னு சொன்னாங்களாமா. சரின்னு சொல்லி அந்த பணக்காரரும் பணத்திமிரை கொஞ்சம் ஒதுக்கி வச்சுட்டு அவங்க மனைவி கூட போயிட்டு ஒன்று ரெண்டு வேலை செய்ய ஆரம்பித்தாங்களாமா. வேலை செய்ய ஆரம்பித்ததும் அந்த பணக்காரர் உடம்புல இருந்து வேர்வையாக கொட்ட ஆரம்பித்ததாம். வேர்வை கொட்ட ஆரம்பித்ததுக்கு அப்புறம் அந்த மருந்தையும் தொடர்ந்து சாப்பிட ஆரம்பித்தாராம். வேர்வை வரணும் அப்படிங்கிறதுனால உக்காரத்தை விட்டுட்டு ரெஸ்ட் எடுக்கிறத விட்டுட்டு டெய்லி அவங்க ஒய்ஃபு கூட பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் வேலை செஞ்சுட்டே இருந்தாராமா. கிட்டத்தட்ட பாதி மருந்து போல் காலி ஆயிடுச்சாம். பாதி மருந்து காலியாகும் போதே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதம் போல் ஆயிடுச்சாம். இந்த ஒரு மாதத்தில் அவர் இந்த வேலையை செஞ்சுட்டே அந்த மருந்து எடுத்ததுனால அவருக்கு உடம்புல எந்த ஒரு நோயுமே இல்லாமல் நல்லா ஃப்ரீயாக இருக்காராமா. நமக்கு தான் இப்போ உடம்பு நல்லா இருக்குல்ல, இன்னும் பாதி மருந்து அப்படியே இருக்குல்ல, ஆனால் உடம்பு நல்லானதுக்கப்புறம் அந்த மருந்தை எடுத்துக்கலாமா என்னன்னு தெரியலையே, நம்ம போயிட்டு வைத்தியர்கிட்ட கேட்டுட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப அந்த வைத்தியர்கிட்டே போயிட்டு இப்படியெல்லாம் சொல்லி கேட்டாராமா. அதுக்கு அந்த வைத்தியர் சொன்னாராமா, ஐயா ஆல்ரெடி உங்களுக்கு பணத்திமிர் கொஞ்சம் இருக்குது, நீங்கள் வேலை செய்யுங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் என் மேலே குவிச்சுப்பீங்க, அதனால தான் நான் வந்துட்டு வேர்வை வரும்போது மருந்து சாப்பிடுங்க, அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த மருந்தை கொடுத்தேன். இந்த மருந்தில் வெறும் துளசி நீர் மட்டும்தான்யா இருக்குது. நீங்கள் நோய் நொடி இல்லாமல் இருக்கிறதுக்கு காரணம் நீங்கள் செஞ்ச அந்த வேலை தான் ஐயா அப்படின்னு சொன்னாராமா. கண்டிப்பாக இந்த கதை உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். எவ்வளோதான் பணம் இருந்தாலும் நம்ம உடம்பு ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னா கூட கொஞ்சம் வேலையும் செய்யணும். நம்ம கிட்ட தான் நிறைய பணம் இருக்கே, நம்ம எதுக்கு வேலை பார்த்து சம்பாதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற பணத்தை வச்சுட்டு உக்காந்த இடத்துல சாப்பிட்டுட்டே இருந்தோம்னா கண்டிப்பாக நம்ம உடம்புக்கு நோய் தான் வரும். நோய் வந்ததுக்கப்புறம் நம்ம கிட்ட எவ்வளோ பணம் இருந்தாலும் அந்த பணத்தை வச்சு அந்த நோயை நம்மளால் சரி பண்ண முடியாது. கதை எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் மறக்காமல்.